ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டாகுக்கு டிக் ஃபீவர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற மருந்து தான் இது. இந்த டாக்ஸிசில் சஸ்பென்ஷன் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்டார்டிங் எனக்கு வந்து ஆறு எம்எல் கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து எப்போயும் ஈவினிங் யூஸ் ப டாக்ஸ்க்கு மருந்து கொடுக்குறனால ஈவினிங் ஈவினிங் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த மருந்து தான் வந்து டாகோட பிளட்டில் இருக்க அந்த பாக்டீரியாஸை வந்து கொல்றதுல மெயினாக யூஸ் ஆகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் தான் இந்த மருந்தை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும். அதுவும் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு தான் யூஸ் பண்ணணும். வெளியும் வைக்கக்கூடாது, ஹீட்டான பிளேஸ்லேயும் வைக்கக்கூடாது, ஈரமான பிளேஸ்லேயும் வைக்கக்கூடாதுன்னு போட்டிருக்கு. இதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் டாக்ஸ்க்கு வந்து கொடுக்கணும். இந்த மருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பவுட்ராக தான் இருக்குது. கூடவே ஸ்டெரைல் வாட்டர் வந்து இருபத்தஞ்சி எம்ஜியில் ரெண்டு டப்பா கொடுத்துருக்காங்க. இந்த மருந்தை ஓப்பன் பண்ண உடனே நம்ம கொஞ்சம் டிலே பண்ணக்கூடாது, அது உடனே ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அதனால் கொடுத்துருக்க ஸ்டெரைல் வாட்டரை எடுத்து அதை லைட்டாக மூடியை திருகுனாலே போதும், ஈஸியாக ஓப்பன் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதில் ஃபுல்லாகவே அந்த மருந்துக்குள்ளே ரெண்டு இதையுமே வந்து உடச்சி ஊற்றிடணும். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலை உடச்சி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா உடனே ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிருது. அதனால கீழே வந்து அந்த பவுட்ரு மருந்து வந்து ஃப்ரீஸ் ஆகி தங்க ஆரம்பிச்சிருது. ஸோ ரெண்டையும் நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பாட்டிலை மூடி நல்லா சேக் பண்ணிகிட்டே இருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த மருந்து வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஓப்பன் பண்ணி பார்த்திங்கனாலே அந்த மருந்து வந்து நொர நொறையாக ஆயிருக்கும். ஒரு சிரஞ்சி ஒன்று எடுத்து அதில் எடுத்து இந்த மருந்தை டாக்கு நம்ம கொடுத்துடலாம். நம்ம ஒவ்வொரு டைம் டாக்ஸ்க்கு வந்து கொடுக்கும்போதும் இந்த மருந்தை நல்லா வந்து சேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சிரஞ்சியில் எடுத்து கொடுக்கும்போதே அந்த மருந்து ஒரு சிரஞ்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குற அந்த டைமுக்கே வந்து ஃப்ரீஸ் ஆகி எனக்கு சிரஞ்சியில் லாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த மருந்து வெளியவே வர மாட்டேங்குது. நான் ஒரு ஒரு டைமும் சேக் பண்ணி சேக் பண்ணி தான் ஃப்ளஃபிக்கு வந்து கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த மருந்து ரொம்ப கசக்கும். நம்மளுக்கே அந்த ஸ்மெல்லே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கசப்பாகவே தெரியும். அது ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த கசப்பு வந்து டாக்ஸ் வந்து கக்கும், இல்லைன்னா ஒமட்டுற மாதிரி பண்ணும். அந்த மாதிரி பண்ணுச்சுன்னா வாமிட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை தொண்டைக்குள்ளே வச்சு நீங்கள் சிரஞ்சியில் அடிச்சிருங்க. இந்த மருந்து வந்து கசக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ளஃபி ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது அப்படி தான் பண்ணான். ஃபுல்லாக ஒமட்டுற மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தா, சாப்பிடவே மாட்டேன்ட்டான் இந்த மருந்தை. அதுக்கப்புறம் ரெகுலராக கொடுக்க கொடுக்க வேறு வழி இல்லைன்னு அவளே குடிக்க ஆரம்பிச்சிட்டா. இந்த மருந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸ் தான் கொடுக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு நாளுக்கு இந்த மருந்து வந்துச்சு. ஓப்பன் பண்ண நாள்லேருந்து கரெக்டாக இந்த மருந்தை ஆறு எம்எல் ஆறு எம்எல் டெய்லி கொடுத்துட்டு வந்தோம்னா சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் மட்டும் இந்த மருந்து இருக்காது, நம்மளுக்கு மற்ற டேப்லெட்ஸ் தான் இருக்கும். நான் ரெகுலராக என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு வந்து டேப்லெட் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இந்த டாக்ஸிசில் மருந்தை கொடுத்துட்டு இந்த த்ரம்பப் சிரப்பை வந்து கொடுத்துருவேன். இந்த சிரப் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் அந்த கசப்பை சாப்பிட்டதுக்கு அதுக்கும் கடைசியில் இனிப்பை சாப்பிட்டான்னா கொஞ்சம் நார்மல் ஆயிடுவா. பப்பீஸ் வந்து அந்த சிரப்பை கேட்டே வாங்கி குடிப்பாங்க.
வாமிட் எதுவும் எடுக்க மாட்டாங்க. வாமிட் எடுக்காமல் அவங்க வந்து டேப்லெட் எல்லாம் போட்டுக்கணும். இது எல்லாமே சாப்பிட்டு அவங்க வாமிட் எடுத்தாங்கன்னா எதுவுமே யூஸ் கிடையாது. அதே மாதிரி அவங்க மருத்து மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அவங்க மைண்ட் டைவெர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணோம்னா அவங்க வந்து வாமிட் பண்ணுறத பற்றியோ இல்லை ஏதோ நம்மளுக்கு டயர்டாக இருக்குது, நம்மளுக்கு முடியல அப்படிங்கிறத பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஸோ பெட் பேரண்ட்ஸ் நீங்கள் உங்கள் பப்பீஸ் கூட கொஞ்ச நேரம் பேசுங்க. அவங்களுக்கு உடம்பு முடியலன்னாலும் பரவாயில்ல, அவங்கக்கிட்ட பேசுனீங்கனாலே கொஞ்சம் கொஞ்சம் அவங்க நார்மல் ஆயிடுவாங்க. இந்த சீசன் டிக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக பரவிட்டுருக்கு. அதனால உங்கள் பெட்ஸை பத்திரமா பார்த்துக்கோங்க. அவுட்டோரில் வளர்க்குறதுக்கும் இன்டோரில் வளர்க்குறதுக்கும் ஏற்ற மாதிரி பார்த்து டிக்குக்கு இன்ஜெக்ஷனோ டேப்லெட்டோ எதாக இருந்தாலும் மெடிசன் எடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.